நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. சரிக்கா, வீட்டுக்கு போவோம்.
ஆமாண்டி, எல்லாரும் வீட்டுக்கு போக வேண்டியதான். சரி மேரி, நீ உங்க வீட்டுக்கு போறியா இல்ல எங்க வீட்டுக்கு வரியா? ஆ அண்ணி, மதிய சாப்பாடுலாம் முடிஞ்சிருச்சு. வீட்ல அவ்வளவு பெரிய வேலைலாம் எதுவுமே இல்ல. சரி, நான் உங்க கூட உங்க வீட்டுக்கு வரேன். ஆ சரிம்மா, சரி, அப்ப எங்க வீட்டுக்கு வா. ஆமா, நீ வீட்ல எல்லாம் ரொம்ப போர் அடிக்கி. சௌமி இருக்கல்ல, கொஞ்சம் நேரம் போறது தெரியாது. வீட்லனா டிவி ஃபோன் மட்டும் தான் இருக்கு. கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைங்களோட பேசிட்டு இருந்தோம்னா நேரம் போறது தெரியாது. நைட்டுக்கு வர நீங்க டின்னருக்கு வர கூப்பிட்டுருக்கீங்க. சரி, உங்களுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ண இருந்தா கொஞ்சம் உங்களுக்கும் ஹெல்ப்பா இருக்கும். நீ உதவி பண்ற அளவுக்குலாம் வேண்டாமா, நீ சௌமி கூட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா போதும். நான் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஓ அப்படியா? இல்ல இருக்கட்டும், நீ நானும் கூட மாட ஏதாவது வெங்காயம் வெட்ட, தக்காளி வெட்ட, அந்த மாதிரி ஏதாவது காய் ரெண்டு மூணு காய் வெட்டி கொடுக்கேன். ஆமாக்கா, என்ன விருந்து நைட்டுக்கு? ஆமாமா, பல வருஷம் கழிச்சு என் தம்பி வந்திருக்காம்ல, அதனால என் தம்பிக்கு என் தம்பி பொண்டாட்டிக்கும் சமையல் செஞ்சு போடலாம்னு நினைச்சேன். மதியம் வர போடுவோம்னு நினைச்சேன். இந்த மனுஷனை கறி எடுத்துட்டு வர சொன்னேன். கடைசியில பார்த்தா லட்சுமிக்கா நான் எங்க வீட்டுல போடுறேம்மா, நீ எதுவும் செய்ய வேண்டாம்ட்டாங்க. சரி, நைட்டுக்காக நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி வைக்கலாம்னு நினைச்சேன். என்னக்கா விருந்து தம்பிக்கு மட்டும்தானா, எங்களுக்கெல்லாம் இல்லையா?
என்ன மனசாக்கா, இப்பதான் விருந்து சாப்பிட்டீங்க. நான் மதிய சாப்பாடு ஒரு வழியா முடிச்சாச்சு. நைட்டுக்கு புஷ்பாக்கா வீட்டுல அடி போடுறீங்களாங்க?
ஏமா தாயி, நான் சும்மா தான் தாயி கேட்டேன். நைட்டுக்கு எங்க வீட்ல நாங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிட மாட்டோம்.
நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். விளையாட்டுக்கு சொன்னதுக்கு உங்களுக்கு எதுக்கு கோவம் வருது?
வந்துட்டாளுக, ஏதாவது ஒண்ணு பேசிட்டா போதும், உடனே மூக்க நுழைச்சுக்கிட்டு வந்துரும் அந்த சின்ன பொண்ணு. ஏய் ஏய் பிள்ளைகளா, சண்டை போடாதீங்க பிள்ளைகளா. எல்லாருக்கும் சேர்த்து தான் சாப்பாடு செய்ய போறேன். எங்க வீட்டுக்கு நைட்டுக்கு எல்லாரும் வந்துருங்க, சரியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்க்கா, நான் எங்க வீட்லயே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். ஐயோ, அந்த பிள்ளை கோச்சிட்டு போறாளே. ஏய் சின்ன பொண்ணு, அவளை கூப்பிடுறீ.
ஏக்கா விடுங்கக்கா, போனா போறா. நீங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க, நாங்க எங்க எங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க, அது எதுக்கு எங்களையும் சேர்த்து கூப்பிடுறீங்க? அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுங்க.
ஆமாக்கா, வனசாக்கா இப்ப கோபப்படுவாங்க, அடுத்து வந்து பேசிக்கிடுவாங்க. நீங்க அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. சரிம்மா, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆ சரிக்கா, நாங்களும் கிளம்ப வேண்டியதான். இந்த லட்சுமி கிட்ட சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான். லட்சுமிக்கா ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி தெரியுது. பூமாரி கிட்ட மட்டும் சொல்லிட்டு போவோம். ஆ சரிக்கா, அது சரிதான். பூமாரி, பூமாரி, என்னத்த கூப்பிட்டீங்க? பூமாரி, அம்மாட்ட சொல்லிடுறேன், நாங்க கிளம்புறோம் வீட்டுக்கு. ஆ சரிங்க அத்தை, சொல்லிடுறேன். பூமாரி, உனக்கு பிறந்த நாளுக்கு எந்த gift வாங்கி கொடுக்க முடியல. கண்டிப்பா அடுத்த தடவை உனக்கு நல்ல பெரிய கிஃப்ட்டா வாங்கி தரேன், சரியா? இருக்கட்டும் ஆண்டி, இருக்கட்டும். கிஃப்ட் எல்லாம் வேண்டாம், நீங்க வந்ததே ரொம்ப பெரிய விஷயம். உங்க அம்மா கூப்பிடாட்டினாலும் நான் வந்திருப்பேன் பூமாரி. எனக்கு இந்த ஊருக்கு வந்த புதுசுல நீ சுசீலாவும் தான் நல்லா பேசுனீங்க. அதனால உன் பிறந்த நாளுக்கு நான் வராம என்ன செய்வேன் சொல்லு? ரொம்ப ரொம்ப thanks அத்தை. சரிம்மா, சிண்டு இங்க தான் விளையாண்டுட்டு இருக்கா. விளையாண்டு முடிஞ்சோடனே சுசீலா கூட புஷ்பா அண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடு, சரியாம்மா? ஆ சரிங்க அத்தை, நான் சொல்லிடுறேன். சரி பூமாரி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். அம்மாட்ட சொல்லிடுமா. ஆ சரிங்க அத்தை. சரிங்க, நீ வீட்டுக்கு கிளம்பலாமா? ஆ சரிம்மா. ஐயோ மேரி, உனக்கு என்னாச்சு? ஏய் பூமாரி, போய் தண்ணி எடுத்துட்டு வா. ஆ சரி சௌமியாக்கா. இந்தாங்க பெரியம்மா தண்ணி. ஐயோ, அந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. மேரி, மேரி, ஏக்கா தண்ணி தெளிங்க. நல்ல வேளை மேரி, கண்ணை திறந்துட்ட.
என்னாச்சுமா? தெரியல அண்ணி, ஒரு மாதிரி தலை சுத்திருச்சு, அதான் கீழே விழுந்துட்டேன். நான் வேணா என்னாச்சுன்னு பாக்குறேம்மா. பாட்டி என்னாச்சு? <laughs> எல்லாம் நல்ல விஷயம்தாம்மா, நீ மாசமா இருக்கமா. ஐ சிண்டுக்கு குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ வர போறாங்க. ஆமா பூமாரி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேரி.
ஆ தேங்க்ஸ்கா. எம்மா நல்ல சத்துள்ள காயா சாப்பிடு சரியா? நான் சரியா கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். உடம்ப நல்லா பாத்துக்கோமா சரியா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வாங்க, ஒரு தடவை செக்கப் வேணா போயிட்டு வாங்க. சரி பாட்டி, ஆஸ்பத்திரிக்கு வேணா கூட்டிட்டு போயிட்டு வரேன். சரிம்மா நான் கிளம்புறேன், உடம்ப பாத்துக்கோமா. ஆ சரி பாட்டி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அத்தை. Thanks Soumi. இந்த விஷயத்தை முதல்ல சிண்டு கிட்ட சொல்லணும். இப்ப பரவாயில்லையா மேரி? ஆ பரவாயில்ல அண்ணி. சரிம்மா, அந்த விஷயத்தை முதல்ல தம்பிகிட்ட சொல்லு. ஆ சரி அண்ணி, ஒரு தடவை டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் அண்ணி. அப்ப சரி வாமா, ஹாஸ்பிடல் வேணா போயிட்டு வருவோம். ஆ சரி அண்ணி, போயிட்டு வருவோம். சரி சௌமி, நீ வீட்டுக்கு போ, மேரிய கூட்டிட்டு நான் ஹாஸ்பிடல் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, நான் வீட்டுக்கு போறேன். ஐ நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ வரப்போகுது. <laughs> பிள்ளைங்க இப்பவே கனவு காண ஆரம்பிச்சிட்டாங்க, குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ வரப்போறாங்கன்னு. சரி அண்ணி, நம்ம ஹாஸ்பிடல் போவோம்.
ஏக்கா நாங்களும் வரணுமா?
இல்லம்மா இருக்கட்டும், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
பரவாயில்ல, புஷ்பாக்கா வீட்ல அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்களா நடக்குது. இப்பதான் உங்க தம்பி வந்திருக்காங்க. தம்பி வந்தோடனே தம்பி பொண்டாட்டி மாசமா இருக்கா, நல்ல விஷயம் தான்.
ஆமா சுந்தரி. சரி சுந்தரி வா போவோம்.
சிஸ்டர், நெக்ஸ்ட் பேஷண்ட உள்ள அனுப்புங்க. ஆ ஓகே மேடம். ஆ வணக்கம்மா. ஆ சொல்லுங்கம்மா, யாருக்கு பார்க்கணும்? ஆ இது என் தம்பி பொண்டாட்டிமா. இன்னைக்கு நாங்க காலையில ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். சாப்பிட்டுட்டு வந்தோம், திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாமா. ஓ அப்படியா, சரி சரி, நான் அந்த பார்த்து சொல்றேன். பக்கத்துல ஒரு பாட்டி சொன்னாங்க இந்த பிள்ளை மாசமா இருக்கான்னு, கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கம்மா. சரிம்மா சரி, நான் பாக்குறேன். நீங்க அந்த இதுல படுங்கம்மா. ஆ சரி டாக்டர். எம்மா நீங்க வெளியில வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடும் போது வாங்க. ஆ சரிம்மா. சரிம்மா எந்திரிச்சுக்கோங்க. என்னாச்சு டாக்டர்? நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா சொல்றேன். சிஸ்டர் இவங்க கூட வந்தவங்கள கூப்பிடுங்க. ஆ ஓகே டாக்டர். மேடம் நீங்க உள்ள போங்க. ஆ சொல்லுங்கம்மா. கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, இவங்க மாசமா இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நான் உங்களுக்கு ரெண்டு மூணு டேப்லெட்ஸ் எழுதி தரேன், அதை கண்டினியூ பண்ணுங்க. அடுத்த செக்கப்க்கு எப்போ வரணும்னு சொல்றேன். ஆ ஓகே மேடம். இது உங்க ஃபர்ஸ்ட் பேபியா செகண்ட் பேபியா? மேம் எனக்கு செகண்ட் பேபி தான் மேம். சரி, இந்த டேப்லெட்டை கண்டினியூ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நல்லா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடணும். வெளியில உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஆ சரி மேடம். நான் கொடுத்துருக்க டேப்லெட்டை கண்டினியூ பண்ணுங்க சரியா? அடுத்த செக்கப்புக்கு ரெண்டாவது மாசம் செக்கப்புக்கு வரணும். ஆ சரி மேடம். சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஆ சரிம்மா சரிம்மா. சிஸ்டர் நெக்ஸ்ட் பேஷண்ட்டை உள்ள அனுப்புங்க. ஆ ஓகே மேடம். சௌமியா அக்கா அம்மா எங்க? சிண்டு, உங்க அம்மா எங்க அம்மா ஹாஸ்பிடல் போயிருக்காங்க. அக்கா என்னாச்சுக்கா? டேய் ஒண்ணும் இல்லடா, உங்க அம்மா வந்து சொல்லுவாங்க. சரி நீ ஏதாவது ஜூஸ் குடிக்கியா, ஏதாவது சாப்பிடுறியா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்க்கா, அம்மா பார்க்கணும். இப்ப தான்டா கால் பண்ணி கேட்டேன், வந்துட்டு இருக்காங்க. சரிக்கா. ஐ மம்மி, வந்துட்டீங்களா? மம்மி, உங்களை காணோம்னு எவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? டேய் சிண்டு கண்ணா, உங்க வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பாவோ தம்பியோ வர போறாங்க. ஐ ஜாலி! மம்மி, நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா குட்டி தம்பியோ வர போறாங்களா? ஆமாண்டா சிண்டு கண்ணா. அம்மா, டாக்டர் என்ன சொன்னாங்கம்மா? டாக்டர் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க, ரொம்ப வேலை பார்க்க கூடாதுன்னாங்க. அப்பனா அத்தை, நீங்க எங்க வீட்லயே இருங்க, சிண்டுவும் எங்க வீட்லயே இருக்கட்டும். எங்க அம்மா எல்லா வேலையும் பாப்பாங்க, நீங்க நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தா மட்டும் போதும். ஆமாமா, சுசீலா சொல்ற மாதிரி நீ எங்க வீட்லயே இருந்துரு, நான் உன்னை நல்லா பாத்துக்கறேன். ஐயோ வேண்டாம் நீ, நான் எங்க வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு செலவுக்கு மேல செலவு தான் வரும். இப்ப கூட பாருங்க, ஹாஸ்பிடல் செலவு எல்லா செலவும் நீங்க தான் பாத்துக்கிட்டீங்க. வேண்டாம் நீ இருக்கட்டும். ஏம்மா, என் தம்பி பொண்டாட்டி, அதுவும் என் வீட்டுக்கு வந்து முத நாளே நீ மாசமா இருக்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் உனக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம் தான்மா. நீ இங்கே இருந்து நல்லா ரெஸ்ட் எடு. ராபர்ட் கிட்ட வேணா நான் பேசிடுறேன். அண்ணி, அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. நான் சொன்னா சரின்னு மட்டும் தான் சொல்லுவான், சரிங்கிறதுக்கு மறு வார்த்தை பேசவே மாட்டான் என் தம்பி. அவருக்கு ஓகேனா ஓகே தான் அண்ணி. சரி சௌமி, அத்தைய ரூமுக்கு கூட்டிட்டு போ. சரி வாங்க அத்தை போவோம். சிண்டுவை எப்படி அண்ணி பாத்துக்கிடுவீங்க? அவன் ரொம்ப அடம் பிடிப்பான், அது வேணும் இது வேணும் கேட்டுக்கிட்டே இருப்பான். என் மருமகனுக்கு என்னெல்லாம் வேணுமோ கேளு, நான் எல்லாமே செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். சிண்டு கண்ணா, அத்தை கிட்ட எதுனாலும் கேட்கணும் சரியா? அது வேணுமா இது வேணுமா எதுனாலும் கேளுடா, நான் உனக்காண்டி செய்வேன். அப்படியா அத்தை? சரி அத்தை கேக்குறேன். சரிம்மா, நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, நான் ராபர்ட்க்கு ஃபோன் பண்ணி பேசிடுறேன். ஆ ஓகே அண்ணி. சுசீலா, இன்னையில இருந்து நீ தான் சிண்டுவை நல்லா பாத்துக்கணும் சரியா? ஆ சரிம்மா. முதல்ல இந்த விஷயத்தை ராபர்ட்க்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.